இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னா மதுரவாயில், போரூர், ஆலப்பாக்கம். எந்த இடம் சொல்லுவாங்க மேடம் இது?
கணபதி நகர்.
கணபதி நகர். நம்ம இன்ஸ்டிடியூட்டோட என்ன பேர் மேடம்?
நாட்டிய ராகாலயா.
எப்படி உங்களுக்கு எப்படி ஆர்வம் வந்துச்சு இதில்?
இது வந்து எங்களோட குரு தான் சொல்லணும். என்னோட ஸ்கூல் டீச்சர் தான். நாங்கள் ஸ்கூல்ல டான்ஸ் ஆடும் போது நீங்கள் நல்லா பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னை வந்து தமிழ்நாடு இசைக்கல்லூரியில் சேர்த்தாங்க. அதுக்கப்புறம் அங்கேயே படிச்சு முடித்தோம். அதுக்கப்புறம் கல்ஃப்ல ஒரு 9 இயர்ஸாக பஹ்ரைன்ல இருந்தோம். பஹ்ரைன்ல இந்தியன் பஹ்ரைன் ஸ்கூலு, அதுக்கப்புறம் நியூ ஹொரைசன், அங்கெல்லாமே டான்ஸ் டீச்சராக இருந்தோம். இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு 9 இயர்ஸ்க்கு முன்னாடி இங்கே வந்து வந்திருக்கோம்.
இப்போ இங்க முதல்ல முதல்ல வந்த ஸ்டூடெண்ட் யாரு?
இங்கே முதல்ல முதல்ல வந்து ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கனிஷ்கான்னு ஒரு பொண்ணு வந்தாங்க. அவங்க வந்தாங்க. அதுக்கப்புறம் நிறைய பேர் இருக்காங்க. ஒரு இப்ப வந்து ஸ்டார்ட் பண்ணும் போதே ஒரு 10 பேரோட தான் வந்தாங்க. இங்க வந்தப்போ வந்தாங்க. நான் பிஎஸ்பிபி மில்லேனியம் ஸ்கூல்லையும் டான்ஸ் டீச்சராக இருந்தேன். ஜிஎஸ்டி கேம்பஸ்ல இருந்தேன்.
இல்ல மேடம், இப்போ இந்த மாதிரி நாட்டியம் கத்துக்கொள்வதால் உடல் ரீதியா மன ரீதியா என்ன பெனிஃபிட் கிடைக்கும்?
அதுக்கு நானே ஒரு எக்ஸாம்பிள் தான் சொல்லுவேன். இது வரைக்கும் எனக்கு வந்து எந்த ஒரு நான் ஜுரத்துக்கும் மாத்திரை போட்டது கிடையாது. எல்லாமே என்னோட டாக்டர்கிட்டே போனது கிடையாதுன்னு தான் சொல்ல முடியும். ஏதாவது அடிபட்டா மட்டும்தான் போவேன். மற்றபடி நான் ரொம்ப ஹெல்த்தியா இருப்பேன். அது வெரி இம்பார்ட்டன்ஸ். அதுதான் நான்
இல்ல மேடம், பரதநாட்டியம்னா ஒரு எனர்ஜி வருமா இல்ல எப்படி எக்ஸசைஸ் மாதிரி தானா?
அதுதான் உங்களுக்கு பேசிக் இருக்கு. இப்ப தட்டடவு நாட்டடவு பாத்தீங்கன்னா லெக்ல இருந்து ஸ்டார்ட் ஆகும். அது வந்து எல்லாத்துக்குமே ஒரு ப்ரொசீஜரா இருக்கு இந்த பரதநாட்டியம் பொறுத்த வரைக்கும். அது குழந்தைங்க அடவெல்லாம் முடிச்சாங்களே அவங்களுக்கே ஒரு பாடியில வந்து ஒரு லாங்குவேஜ் வந்துடும். அவங்க பாடி லாங்குவேஜ் கரெக்டா அவங்களுக்கு வந்துடும். அது
எவ்வளவு பாட்டு உங்களுக்கு தெரியும்?
எவ்வளோ பாட்டுன்னா இப்ப நிறையவே இருக்கு. எங்க டீச்சர் எங்க குரு வந்து சொல்லி கொடுத்த பாட்டு, அதுக்கப்புறம் இப்பெல்லாம் நிறையவே இப்ப கிடைக்குது. நம்ம பாத்தீங்கன்னா நிறைய வர்ணம், நிறைய ஜதீஸ்வரம் எல்லாமே நிறைய பார்த்து நிறைய கத்துக்கிறோம். இப்ப புதுசா வர டீச்சர்ஸும் பார்த்து யூடியூப்ல அப்லோட் பண்ணும்போது அவங்கள பார்த்து நாங்க கத்துக்கிறோம். நிறைய வந்து பார்த்து பார்த்து கத்துக்கிற விஷயங்கள் தான் இது.
இன்னைக்கு இவ்வளோ கூட்டம், இவ்வளோ மக்கள், உங்களுடைய செல்வாக்கா இல்ல அந்த தெய்வத்தோட செல்வாக்கா?
இது என்னோட செல்வாக்கே கிடையாது சார். இது வந்து எங்களுடைய ராகவேந்தரோட மகிமை தான். நான் ஸ்டார்ட் பண்ணும்போது பாத்தீங்கன்னா ஒரு 25 பேர் தான் வந்தாங்க. இப்ப பாத்தீங்கன்னா நான் போன வருஷமே கம்மியா தான் இருந்தது. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு 100 பேர்கிட்ட வந்தாங்க. அது வந்து கடவுளோட பிராப்தம் மட்டும்தான் சொல்லலாம். அதே மாதிரி வரவங்களை நான் வேண்டானே சொல்ல மாட்டேன். இது நானா கூப்பிடுறதே கிடையாது, அவங்களா தானா வாலண்டரியா வரவங்க. மேம் நீங்க பூஜை, ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சிடுச்சு நான் வருஷம் வருஷம் ராகவேந்தர் பூஜை வைக்கிறேன் அப்படின்றதுனால அவங்க ஆகஸ்ட் மாசம்னா தேவி மேம் நான் வரட்டுமா உங்க பூஜைக்கு நான் வந்து கலந்துக்கிட்டமான்ட்டு அவங்களா வாலண்டரியா வந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. இதுல நிறைய பேர் வாலண்டரியா வந்தவங்க தான்.
அம்மான்னு வாங்களா இல்ல மேடம்னு வாங்களா இல்ல உங்க பேர் சொல்லி கூப்பிடுவாங்களா?
தேவி மேம், அப்படி தேவி மேம் தான் எல்லாருமே சொல்லுவாங்க.
இப்போ எவ்வளோ ஸ்டூடெண்ட் இருக்காங்க மேடம்?
இப்ப பாத்தீங்கன்னா ஒரு 55 பேர் இருக்காங்க ஸ்டூடெண்ட் ஏஜ் வைஸ்.
இன்னைக்கு வந்தவங்க எல்லாமே வந்து ஸ்டூடெண்டோட பேரண்ட்ஸா?
ஆமா ஆமா, அதுதான் நம்ம குழந்தைங்களுக்கு தான் வந்து கலையை, அந்த கடவுளை வந்து கும்பிடுற முறையை வந்து நம்ம குழந்தைங்களுக்கு தான் சொல்லி கொடுக்குறோம். நம்ம எப்படி பூஜை பண்றோம், என்ன பண்றோம், நம்மளை பார்க்கும் போது அவங்களுக்கு ஒரு ரோல் மாடலா இருக்கும். நம்ம டீச்சர் இப்படி எல்லாம் பண்றாங்களே, அதை பார்த்து நம்மளும் கத்துக்கணும் அப்படின்றது, நம்ம ஒரு ரோல் மாடலா நிக்கணும் அப்படின்றதுதான் என்னோட ஆசை சார்.
இப்போ பரதநாட்டியம் கத்துக்கிட்டா கம்பல்சரி அரங்கேற்றம்ன்றது பண்ணியே ஆகணுமா?
என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கலை வந்து எல்லாருக்கும் கிடைக்கணும் ரொம்ப நான் விருப்பப்படுவேன். நானும் வந்து மிடில் ஃபேமிலியில இருந்து தான் வந்தேன். இப்போ நீங்க சொல்ற மாதிரி எங்க அம்மாவுக்கும் வசதி இல்லை அரங்கேற்றம் பண்றதுக்கெல்லாம். நானும் படிச்சு நம்ம பண்ணணும் அப்படின்றதுக்காக பண்ணேன். இப்ப என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க அரங்கேற்ற சிலபஸ் கத்துக்கலாம். அவங்களுக்குன்னு இப்ப ஏழைங்களும் இருக்காங்க, பணக்காரங்களும் இருக்காங்க. இந்த கலை வந்து எல்லாருக்கும் போகணுன்றதுதான் என்னோட எய்ம். நீங்க அரங்கேற்றம் பண்ணணும்னு அவசியம் கிடையாது, சலங்கை பூஜை பண்ணணும்னு நினைச்சு இந்த கலையை கத்துக்கணும், 4 பேருக்கு இந்த கலை போகணும், அதுதான் சார் என்னோட எய்ம்.
இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல பிள்ளைகளுக்கு வந்து விளையாட்டுல கவனம் அதிகமா இருக்கா, இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் இந்த கலை மீது அதிக ஆர்வம் உண்டா?
இப்ப வந்து கலையிலயும் இருக்கு, எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டிலயும் இருக்கு. அதான் சொல்லணும். பாத்தீங்கன்னா எல்லா பேரண்ட்டுமே இப்ப அப்டேட்டா இருக்காங்க. நீங்க சொல்ற மாதிரி இப்ப நீங்க வந்தீங்க, உங்க யூடியூப் சேனல் பார்த்தாங்க, அவங்களுக்கே தெரியுது என்ன என்ன பண்ண போறீங்க, என்ன செய்ய போறீங்க அப்படின்ட்டு. அதனால இப்ப குழந்தைங்களுக்கு எல்லாமே கையில கேட்டாலே கிடைச்சிடுது எல்லாமே. அதனால
உங்களோட இன்ஸ்டியூட் எந்த இடத்துல இருக்கு மேடம்? யாராவது ஜாயின் பண்ணணும்னு நினைச்சா எப்போ ஜாயின் பண்ணலாம்?
ஜாயின் பண்ணணும்னு வச்சா எப்ப வேணா ஜாயின் பண்ணலாம். எங்களது வந்து போரூர் கணபதி நகர்ல இருக்கு நாட்டிய ராகாலயா. இதுவுமே ராகவேந்திரர்ன்ற ஒரு இதுல தான் நான் அந்த ராகாலயான்றத பேரை வச்சேன். எப்பவுமே என் கூட இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்க எல்லாரும் வந்து ஜாயின் பண்றீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணலாம். உங்களுக்கு என்ன நீங்க விருப்பப்படுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி கண்டிப்பா நான் சொல்லி கொடுப்பேன். அந்த உண்மையா.
இப்போ ஃபீஸ்லாம் எப்படி ரொம்ப நாமினலாக இருக்குமா, இல்லை வீக்லி எத்தனை நாள் கிளாஸஸ் இருக்கும்?
இது கரெக்டான விஷயங்களா நீங்க கேட்டீங்க.
இல்லை ஃபீஸ்லாம் நார்மலாக இருக்குமா இல்லை எப்படி?
கரெக்டா நார்மலா தான் இருக்கும். நீங்க போய் பாத்தீங்கன்னா நீங்க பேரண்ட்ஸ் கிட்டே கூட கேட்டிருக்கலாம், எல்லாருமே என்ன சொல்லுவாங்க, ஃபீஸ் வந்து ரொம்ப ரொம்ப நார்மல். நீங்க அதெல்லாம் ஏழையும் கத்துக்கணும், எல்லாருமே கத்துக்கணும் இந்த கலை. நீங்க ஃபீஸை கேட்டீங்கன்னா பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 600 rupees, 750 rupees தான். இந்த கலை வந்து இந்த ஏரியாவை பாத்தீங்கன்னா அந்த ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் கலை எல்லாருக்குமே கிடைக்கணும், அவ்வளவுதான்.
குறுகிய காலத்தில் எவ்வளோ ரீச் ஆயிருக்கீங்க, இதெல்லாம் காடோட கிரேஸா?
கண்டிப்பா சார், காடோட கிரேஸ் தான் நான் சொல்லுவேன் எப்பவுமே. அதுவும் மட்டும் இல்லாம நம்ம வந்து இந்த வேலையில வந்து ரொம்ப சின்சியரா இருக்கணும். நம்ம மெயின் திங் இந்த கலைக்கு நம்ம என்ன கொடுக்குறோம், இந்த குழந்தைங்கிட்ட இருந்து இவ்வளவு ஃபீஸ் வாங்கும் போது நம்ம என்ன அந்த குழந்தைங்களுக்கு கொடுக்குறோன்றது தான் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் சார். மனசாட்சியோட இருக்கணும், அதுதான்.
இப்போ இந்துஸ் மட்டும் தான் கற்றுக்குறாங்களா இல்லை அதர் ரிலீஜனும் கற்றுக்குறாங்களா?
இருக்காங்க, கிறிஸ்டின்ஸ் இருக்காங்க, முஸ்லிம்ஸ் இருக்காங்க, எல்லாருமே இருக்காங்க, எல்லாருமே கத்துக்கிறாங்க.
ஏன்னா சலங்கை பூஜைன்னா குரு அதெல்லாம் நமஸ்காரம்லாம் பண்ணணும்,
அதெல்லாமே பண்றாங்க சார். நீங்க தான் எல்லாமே ப்ராட் மைண்டா தான் இருக்காங்க. இப்போ ஒரு கலைனா இதுதான் ப்ரொசீஜர்னு அவங்க பண்றாங்க எல்லாமே.
இதை பார்க்கக்கூடிய மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? பேரண்ட்ஸுக்கு, சொசைட்டிக்கு?
நம்மளுடைய கலை வந்து வளரணும். கலைக்கு வந்து நீங்க எல்லாருமே வந்து டான்ஸ் கிளாஸ்ல குழந்தைங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டிஸ், இந்த டான்ஸோ மியூசிக்கோ எனிதிங், வீணை, வயலின் எல்லா கலையுமே வந்து குழந்தைங்க கத்துக்கணும். கலை மூலியமா தான் தெய்வங்களை அடைய முடியும்ன்றது என்னோட இது. கலையை எல்லாருமே கத்துக்கணும்னு ஆசைப்படுறேன்.
என்னோட சன் இங்கே தான் படிக்கிறாங்க. அவங்க வந்து ஜாயின் பண்ணி 3 மந்த் ஆகுது. ஆனால் அவங்களோட நாட்டியம் வந்து சூப்பராக இருக்குது. எனக்கே டீச் பண்ணுற அளவுக்கு இருக்காங்க.
அது அவ்வளோ பெஸ்ட்டாக இருக்கும். மேம் வந்து என்னென்னா அப்படியே அவ்வளோ கேரிங்காக இருப்பாங்க. நம்ம சம்டைம்ஸ் லேட் ஆச்சு அப்படின்னா கூட அவங்க அவ்வளோ கேராக பார்த்துப்பாங்க. வர வரைக்கும் அவ்வளோ நல்ல ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுப்பாங்க, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு. சேஃப்டியாக இருக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம குழந்தைங்க ஒரு இடத்துல விடுறோன்னா ஃபஸ்ட்டு சேஃப்டி தான் இம்பார்ட்டன்ட். அது மேம் கிட்ட வந்து ஒரு 100% வந்து நம்மக்கிட்ட கிடைக்கும்.
ப்ராக்டிஸ் நல்லா கொடுக்குறாங்க மேம். வந்து சேஃபாக இருக்காங்க பசங்க. ஃபஸ்ட்டு எதுனாலுமே முடியல அப்படின்னாக்கா உடனே கால் பண்ணி சொல்லிடுவாங்க, வந்து கூப்பிட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லா கேரிங்காக பார்த்துக்கிறாங்க. சூப்பராக டான்ஸ் ஆடுறாங்க ரெண்டு பேருமே, எங்கள் பாப்பா ரெண்டு பேருமே. Thank you ma'am.
என்னோட பொண்ணு இங்கே வந்து 3.5 இயர்ஸாக வந்து டான்ஸ் கிளாஸ் வராங்க. இப்போதான் ரீசெண்டாக வந்து சலங்கை பூஜை இந்த மாதம் ஸ்டார்டிங்கில் தான் பண்ணாங்க. நான் 3.5 இயர்ஸில் வந்து அவ்வளோ நல்லா ஆடுவாங்கன்றது எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாதது. என்னோட லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட்னா என்னோட பொண்ணு ஆடினது தான். அவ்வளோ மேம் வந்து ரொம்ப எஃபெக்டிவாக சூப்பராக சொல்லி கொடுத்தாங்க. அது நீங்கள் அந்த ப்ரோக்ராம் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். நிறைய பேர் வந்து கூப்பிடலான்னுட்டு ரொம்ப வருத்தப்பட்டாங்க. ஆனால் அவ்வளோ நல்லா பண்ணாங்க. ப்ளஸ் இந்த ராகவேந்திரா பூஜையில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே கூட்டு பிரார்த்தனை பண்ணும்போது அது வந்து இன்னும் எல்லாரோட விஷஸ் வந்து எல்லாருக்குமே நிறைவேறும்னுட்டு ஒரு ஐதீகம் இருக்கு.
என் பொண்ணுக்கு வந்து டான்ஸ் மேம்னா ரொம்ப பிடிக்கும். அவங்க வந்து டீச் பண்ணுறது வந்துட்டு பார்த்தீங்கன்னா சிரிச்ச முகத்தோட எல்லா குழந்தைங்களையும் நெக்ஸ்ட் லெவலுக்கு என்ன பண்ணணுமோ அதை கரெக்டாக பண்ணுவாங்க. மிஸ்டேக்கே பண்ணாலும் அவங்களோட சிரிச்ச முகம் அவங்கள வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கான இதுவை கொடுக்கும். என் பொண்ணு எதை வேணாலும் மிஸ் பண்ணால் ஏற்றுப்பா. இந்த ஒரு டான்ஸ் கிளாஸை லாஸ்ட் வீக் மிஸ் பண்ணா அவளால் அதை வந்து ஏற்றுக்கவே முடியல.
மேம் பத்தி சொல்றதுக்கு வார்த்தையே இல்லைங்க. அவ்வளோ சூப்பரா கிளாஸ் எடுப்பாங்க. ஃப்ரெண்ட்லியா இருப்பாங்க குழந்தைங்க கூட. கிளாஸ் எடுக்கிற டைம்ல என்ன சொல்லிக் கொடுக்கணுமோ அதை சொல்லிக் கொடுத்ததுக்கு அப்புறம் ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருப்பாங்க. அதே மாதிரி குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி கத்துக்கிறாங்க. என்னன்னா மேம் அந்த மாதிரி குழந்தைங்களுக்கும் புரியுற மாதிரி பொறுமையா அழுத்தம் திருத்தமா சொல்லி கொடுக்கறது ரொம்ப எங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனா இருக்கு. என்னோட ரெண்டு டாட்டரும் இங்கே தான் பண்ணாங்க. பெரியவா இப்போ அரங்கேற்றம் முடிச்சிருக்கா, சின்னவ சலங்கு பூஜை பண்ணியிருக்கா. இங்க வந்து சேர்த்ததுல நான் ரொம்ப ப்ரௌடா ஃபீல் பண்றேன். இந்த மாதிரி ஒரு கிளாஸ் கிடைச்சது பிளஸ்டா ஃபீல் பண்றோம். இந்த மாதிரி ஒரு மேம் வந்து குருவா கிடைச்சது வந்து ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்றோம். இங்க வரும்போதே கிளாஸ் என்விரான்மெண்ட் கூட ரொம்ப ஒரு பாசிட்டிவ் வைப்ல இருக்கும். இங்க வரும் நம்மள உள்ள வரும்போதே அந்த ஃபீல் நம்ம பண்ணுவோம். யார் கிளாஸ்க்கு வந்தாலும் ஸ்டூடெண்ட்ஸும் சரி பேரண்ட்ஸும் சரி, அந்த கிளாஸோட என்விரான்மெண்ட் அவ்வளோ சூப்பரா இருக்கும். இங்க பண்றவங்க எல்லாருமே நல்லா பண்ணணும்னு நினைக்கிறேன்.
ஆண்டி சொன்ன மாதிரி 8 வருஷமா இங்க படிச்சுட்டு இருக்கேன். நாங்க வந்து டான்ஸ் மட்டுமே இல்லை, டான்ஸ் கூட லைஃப் லெசன்ஸ் எல்லாமே கத்துக்கிறோம். இப்போ வந்து நாங்க வந்து டீச்சர்ஸா இப்போ ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்கோம். அவங்க டான்ஸ் மட்டும் இல்லை, எல்லாமே நல்லா சொல்லி கொடுப்பாங்க. எல்லாமே லைக் அவங்க சொன்னா அப்படியே எக்ஸாக்டா எங்களுக்கு புரியும். அண்ட் அவங்க கிட்ட நாங்க வந்து இதுக்கு முன்னாடி வேற டான்ஸ் கிளாஸ்ல படிச்சிருக்கோம். பட் இங்க வந்துட்டு தான் எங்களுக்கு டான்ஸ்னா என்ன, அதோட டெப்த் எல்லாமே எங்களுக்கு கிளியரா என்னன்னு தெரிஞ்சிருக்கு. அவங்க வந்து டான்ஸ் ஒரு கிளாஸா நடத்தாம அது ஒரு அவங்களுக்கே அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுனால எங்களுக்கும் அவ்வளோ இன்ட்ரெஸ்டால அது எங்களுக்கு சொல்லி தராங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு டீச்சர் வந்து எங்கேயும் இருக்க மாட்டாங்க.